நீட் தேர்வு விவகாரத்தில் தீர்வு கிடைக்கும் வரை திமுக தொடர்ந்து போராடும் என அக்கட்சியின் செயல் தலைவர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். எடப்பாடி தொகுதியில் திமுகவினர் தூர்வாரிய ஏரியை பார்வையிட சென்ற ஸ்டாலின் நடுவழியில் தடுத்து நிறுத்தி கைது செய்யப்பட்டார். சேலம் மாவட்டம் எடப்பாடி தொகுதியில் உள்ள கச்சிராயன் ஏரியை திமுகவினர் தூர்வாரினர். ஆனால் அந்த ஏரியிலிருந்து அதிமுகவினர் வண்டல் மண் எடுத்ததாக கூறி இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இதற்கிடையே எடப்பாடி தொகுதியில் திமுகவினர் தூர்வாரிய ஏரியை இன்று பார்வையிட ஸ்டாலின் திட்டமிட்டிருந்தார். இதற்காக கோவை விமான நிலையம் வந்த அவர் அங்கிருந்து கார் மூலம் சேலம் சென்றார். அப்போது கோவை கணியூர் சோதனை சாவடியில் மு க ஸ்டாலின் போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டார். பின்னர் மு க ஸ்டாலினை போலீசார் கைது செய்து முயன்ற போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து மு க ஸ்டாலின் மற்றும் திமுக தொண்டர்கள் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு கணியூர் அருகே உள்ள தனியார் மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டனர். மு க ஸ்டாலின் மீது கோவை கருமத்தம்பட்டி போலீசார் தடையை மீறி செல்லுதல் மற்றும் அரசாங்க ஊழியரின் கருத்தை கேட்காமல் போவது உள்ளிட்ட இரு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இந்த நிலையில் இன்று மாலை நான்கு மணியளவில் அவர் விடுவிக்கப்பட்டார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நீட் தேர்வு விவகாரத்தில் தீர்வு கிடைக்கும் வரை திமுக தொடர்ந்து போராடும் என்றார்.
நீட் தேர்வை பொறுத்த வரைக்கும் அதற்கு ஒரு முடிவு வருகிற வரையில் நிச்சயமாக அந்த போராட்டத்தை திமுக முன்னின்று நடத்தும். அப்படி நடத்தக்கூடிய போராட்டத்திற்கு எந்தெந்த கட்சி ஆதரவு தருகிறதோ அந்த ஆதரவினை நிச்சயமாக நாங்கள் பெற்று அதன் மூலமாக அந்த போராட்டத்தை நடத்துவோம்.